ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை எப்படி இனி மாறப்போகுது, வருங்காலம் எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுவரை இருந்து வந்த கால நேரம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சரியான ஆலோசனையோ சரியான வழிகாட்டுதலோ இல்லாததுனால தாங்க இன்றைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் நீங்கள் படாத பாடு தான் பட்டுட்டு இருக்கிறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் பன்னிரெண்டு ஆண்டு காலங்களுக்கு மேல் தான் நீங்கள் வந்து இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே கோசரம் இதுவரை யாரும் உங்களுக்கு சொல்லலை, இந்த மாதிரி பண்ணால் உனக்கு பிரச்சனை, நீ செய்யாதன்னு யாரும் சொல்லாதனால தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்ருக்கீங்க. இப்போ என்னால் முடிஞ்ச ஒரு எளிய பரிகாரமாகவோ இல்லை எளிய ஒரு வழிகாட்டுதலாவோ தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்கள் தோழியாக இருந்து, உங்கள் வீட்டு தோழியாக இருந்து என்னால் முடிஞ்சது. நீங்கள்லாம் இனி கஷ்டப்படக்கூடாது, போதும். எவ்வளவோ கஷ்டம் தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு கஷ்டத்தை தாங்கிட்டீங்க. நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா, இவ்வளவு கஷ்டம் எனக்கு வருமா அப்படின்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு புரியாத புதிர் போல் அமைஞ்சிருக்குது. அதுக்கு காரணம் சரியான வழிகாட்டுதல் நிச்சயமாக இல்லைங்க. உங்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. உங்கள் கூட இருந்தவங்களே உங்களுக்கு துரோகத்தை மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. நீ இதை செஞ்சா இப்படி ஆயிடும், இதை செய்யாதன்னு யாரும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு சரியான நல்லவங்க இல்லை. உங்கள் கூட இருந்தவங்க உங்களை உசுப்பேத்தியே இன்னைக்கு வந்து உங்களை வேற விதத்தில் கொண்டாந்து விட்டுருக்காங்க. பல அவமானங்கள், பல கஷ்டங்கள், தாங்க முடியாத வலி, சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை, இதை எல்லாத்தையும் சந்திச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தங்க மாதிரிங்க, ரொம்ப நல்ல குணம். யாருக்கும் எந்த தீங்கும் நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே போல் அவங்களுக்கு ஒளிவு மறைவே கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் எதையும் ஒளித்து பேசுனதும் கிடையாது, மறைச்சு வாழ்ந்ததும் கிடையாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் திருப்பியும் போயிட்டு தன்னால் வாயை கொடுத்து மாட்டிக்கிற மாதிரி அவங்க தன்னால் வெளியே சொல்லிடுவாங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இதனால தான் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்காமையே இருக்குதுங்க. எப்பயுமே ஒரு நல்ல எண்ணத்தோடய செயல்படுறவங்க நீங்கள் தான். உங்களை மாதிரியே மற்றவங்களும் இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. நிச்சயமாக உங்களை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களோட நல்ல குணம் அவங்களுக்கு எப்படி வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நாம் நல்லா இருக்கிறோம் நல்லவங்கன்றதுனால மற்றவங்களும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு எதை வச்சு நீங்கள் கணிக்கிறீங்கன்னே தெரியல. இந்த கணிப்பு தான் உங்களுக்கு நிறைய இடத்துல தோல்வியை சந்தி சந்திக்க வேண்டிய அமைப்பை ஏற்படுத்தி விட்டுருது. தனுசு ராசிக்காரர்கள் முடிந்தவரை ரகசியம் பாதுகாப்பது தாங்க உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான ஒன்று. எதை செய்தாலும் ரகசியமாக செய்யுங்க. வெற்றியோ தோல்வியோ அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ரகசியமாக செய்யுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு புடிமானம் ஏற்படும், வெற்றிக்கான வழிவகை ஏற்படும். எடுத்தேன் கவுத்தன் எல்லாருக்கிட்டேயும் சொல்லிடுறது, செய்து முடிக்காமே எல்லாமே ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை வைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பாதகமாக தாங்க இருக்குது, சாதகமான செயல் கிடையாது. ஜெயிச்சே முடித்தாலும் நீங்கள் சொல்லக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்துட்டால் போதும், அதான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதானே உங்களுக்கு. நீங்கள் வெளியே சொல்லி சந்தோஷம் கிடைக்கும்னு நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியல, நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்காது.
உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க மேலும் உங்களை பொறாமப்படுத்தி இன்னும் உங்களை வந்து கீழே தள்ளி இன்னும் வீணாக போகணும் தான் நினைப்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் யாருக்கிட்டையும் எந்த ரகசியத்தையும் சொல்லாதீங்க. எப்படி ஜெயிக்க போகிறேன், எதெல்லாம் பண்ண போகிறேன், எதை எதெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லிடுறீங்க. தோத்துட்டு வந்தாலும் அதையும் உடனடியாக சொல்லிடுறீங்க. ரெண்டுத்தையுமே சொல்லாதீங்க. இப்படி சொல்லாமல் ரகசியம் காத்தால் வாழ்க்கையில் கூடிய விரைவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு விடிவு காலம் கிடைச்சிருச்சுன்னே அர்த்தம். உங்களை தவிர மற்றவர் யாரையும் நம்பாதீங்க. வாழ்க்கையில் உங்களை தவிர மிச்ச யாரையுமே நம்பாதீங்க. நம்பக்கூடிய ஆட்கள் உங்கள் கூட நிச்சயமாக கிடையாது. அப்படி இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்திருக்காதுங்க. இந்த நேரத்துக்கு அவங்க உங்களுக்கு வழிகாட்டுறது நல்ல வழியை காமிச்சு இந்நேரத்துக்கு நல்ல அமைப்பில் இருந்திருப்பீங்க, நல்ல செயல்பாட்டில் இருந்திருப்பீங்க, சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்க மாட்டீங்க, தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத வம்பு வழக்கையும் சந்திச்சிருக்க மாட்டீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் யாரையும் நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்பி செயல்பாட்டில் இறங்குங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. இது நாள் வரைக்கும் இந்த ஏழரை சனி நடந்துச்சு அப்போ தான் பிரச்சனை அப்படின்னாங்க. நிச்சயமாக ஏழரை சனியால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உங்களால் தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஏழரை சனின்றது பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். நீங்கள் என்ன செய்ய போகிற, நீ ஏதாவது தப்பு செய்வ அப்போ வந்து பிடிச்சிக்கொண்டு அதான் அதற்கேற்றாற் போல் செய்ததோட விளைவு தான். நீங்கள் எதுவுமே செய்யாமல் உங்களுக்கு எதுவுமே நடக்கலைங்க. ஏதோ உங்களுக்கே அறியாமல் உங்களுக்கு தெரியாமல் மற்றவங்க சொல்கிற பேச்சை கேட்டு தேவையில்லாத செயல்களை, அதாவது உங்கள் தகுதிக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் தகுதியோடு நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா நிச்சயமாக நடந்திருக்காது. உங்கள் தகுதி என்னன்னே தெரியாமல் தகுதிக்கு மீறி செய்த வேலைகளால் தாங்க நீங்கள் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. சனி பகவான் வந்துடுச்சு, சனி கிரகம் சரியில்லை, ஏழரை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழிய மற்றவங்க மேலே போகிறத ஃபஸ்ட்டு நிறுத்திக்கணும். நம்ம பேரில் என்ன தப்பு இருக்குது, நாம் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றதை நீங்கள் யோசிச்சிட்டாலே இனி வரக்கூடிய காலங்கள் சரியான காலமாக இருக்கும். கேட்பார் பேச்சு கேட்கறது, யார் எது சொன்னாலும் நீ இதை செஞ்சிருவ அப்படின்னாங்கன்னா நீங்கள் அதை உடனே எடுத்துக்குவீங்க. நிச்சயமாக அது உங்களால் செய்ய முடியுமா, உங்களால் முடியுமான்னு நீங்கள் யோசிக்காமல் செயல்பட்டதோட விளைவு தான் இந்த இடத்துல நிறைய தனுசு ராசிக்காரர்கள் அவஸ்தைப்படுறது. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் நம்ம தகுதி என்ன, நமக்கு பொருளாதாரம் என்ன, எந்த இடத்துல இருந்து வருமானம் வருது, எவ்வளவு வருதுன்னு தெரியாமல் நிறைய பேர் செயல்பட்டதோட விளைவு தான் பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சது. சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் தரமட்டமானது காரணம் தேவையில்லாத மற்றவங்களோட கே பேச்சை கேட்டு செயல்பட்டதோட விளைவு தான். இப்போ வரக்கூடிய காலங்கள் நல்லா தாங்க இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப நல்ல காலத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் சரியாக செயல்படுத்தி கொண்டாதாங்க நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். எந்த கிரகங்களும் உங்களுக்கு தீங்கு நினைக்கல, நிச்சயமாக நிறைய வந்து நல்ல கிரகங்களாகவே இருக்குது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. உங்களை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாட ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் அவ்வளோ நல்லவங்க.
என்னதான் கேட்பார் பேச்சு கேட்டாலும் உங்களோட இயற்கையான மனசு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை மனசுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினச்சதோட விளைவு தான் நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. மிச்சப்படி உங்கள் மனசில் எந்த வித தீய குணங்களும் கிடையாது. தவறான ஒரு பழக்கமும் உங்ககிட்ட இருக்காது. முடிந்த அளவு சுய ஒழுக்கத்தோடு தான் இருப்பீங்க. தேவையில்லாத தப்பான எந்த வழிக்கு போக மாட்டீங்க. அப்படியே போனாலும் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தோணும் நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்றது. மனசாட்சிக்குட்பட்டு நடக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குது. உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்ததை சொல்கிறேங்க, நிச்சயமாக மாறிக்கோங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். கடவுளோட ஆசீர்வாதம் என்றைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தனுசு ராசிக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்கள் ராசிநாதனே குரு பகவான் தான். உங்களோட சொந்த வீடு ராசி வந்து உங்களோட தனுசு ராசிக்கு சொந்த வீட்டுக்காரகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். வியாழன் தான் உங்களுக்கு அமைப்பான ஒரு இடத்துல இருக்கார். அவர் இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவான் மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. குரு பகவான் உங்களுக்கு இப்போ நட்பு கிரகமாக வராரு. நல்லதே செய்ய போறாரு. நல்ல யோக பலனை தரக்கூடிய இடத்துல வராரு. இதனால என்ன பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. என் ராசி என்னோட ஆளு நீ அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவான் சொல்றாரு உங்களை. என் ஆளு, இனிமே உனக்கு கஷ்டம் கிடையாது. நீ என்னத்தான் பண்ணாலும் ஏதுதான் பண்ணாலும் உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், வா, இனிமே எதுவும் பண்ணாத, நல்ல விதமாக நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கார். இனி தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. தொழிலே இல்லாமல் நிறைய பேர் தொழிலை விட்டவங்களாம் இருக்காங்க. தனுசு ராசிக்கு இதெல்லாம் நடந்திருக்கும். தொழில் வந்து இல்லாமே போயிருக்கலாம். செய்துக்கிட்டு இருந்த வேலையிலேருந்து வெளியே வந்துட்டு இருப்பாங்க. அடுத்த வேலையை பார்க்கறதுங்காட்டி இந்த வேலையிலேருந்து வந்துடுவாங்க. நிறைய மிஸ்டேக் நடந்துருச்சு. தொழில் மாற்றம் ஏற்படவே இல்லை. அப் அதுவும் மீறி பிடிக்காத தொழிலை ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. வேற வழியே இல்லை, குடும்பத்தை நடத்தி ஆகணும், ஏன் குடும்பம் இல்லைன்னா கஷ்டப்படுன்றதுக்காக நிறைய சுமைகளை தாங்கிக்கிட்டு இருக்கவங்க தனுசு ராசி. பிடிக்காத வேலை, பலு சுமை, தேவையில்லாத சுமைகளை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. நல்ல காலம் வரப்போகுது. பிடித்த வேலை கிடைக்க போகுது. எந்த வேலை செய்தாலும் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க வரார். நிறைய மாற்றத்தையும் மனமாற்றத்தையும் திருமண மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போறார். திருமண பாக்கியம் உண்டாகுங்க. இது வரைக்கும் வரன் தேடிட்டு இருக்கோம், கிடைக்கல அப்படின்னு லோல் பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வருது, முன்னேற்றமாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரவங்க நிச்சயமாக நல்ல அமைப்போடு வருவாங்க. நல்லதே செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம்தான் உங்களுக்கு. இப்போ ஒரு சில முடிவுகள் தைரியமாக எடுப்பீங்க.
இவ்வளோ நாளாக குழப்பத்தில் இருந்த நீங்கள் தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இதை செய்யலாமா வேணாமா, இதை செஞ்சால் சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இதை செய்தால் வெற்றி பெறலான்னு ஒரு முடிவுக்கு தீர்க்கமாக வருவீங்க. இதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. குரு பகவான் பயங்கர சப்போர்ட் பண்ணுறார், நல்லா தான் இருக்கிறார், நல்லா பார்க்குறார். உங்களுக்கு இனி வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை யார் அள்ளி கொடுக்க போகிறார். கிள்ளிலாம் கொடுக்கலங்க, உங்களுக்கு குரு பகவானால் அள்ளி கொடுக்க போகிறார். முடிந்த வரைக்கும் அந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தி வெற்றி அடையிறதுக்கு பாருங்கள். எந்த விதத்துலேயும் பொருளாதார இழப்பை மட்டும் ஏற்படுத்திக்கூடாது. ஏன்னா பொருளாதாரம் அவ்வளோ அள்ளி கொடுக்கறக்குள்ள நீங்கள் தேவையில்லாமல் ஏற்கனவே கற்பனை பண்ணி வச்சுருந்ததெல்லாம் இப்போ செய்யக்கூடாது. இப்போ என்ன முடியும், உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியும், நிஜத்துக்கு வாங்க. நிஜத்தில் வந்து எதை செஞ்சால் நல்லது, எதை செய்யலாம், இது செய்தே தான் ஆகணுமான்ற விதத்தெல்லாம் யோசித்து செயல்பாடை நடத்துங்க. குரு பகவான் எப்பயும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்குங்க. சூரியனும் இப்போ குருவும் உங்களுக்கு அருமையாக அமைஞ்சிட்டாலே வாழ்க்கையில் வேறு என்ன வேணும்? நிச்சயமாக நிறைய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. இப்போ இது வரைக்கும் சந்தித்து வந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைச்சிருக்கும். ஆனால் இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு நல்ல பெயர் மாற்றம் ஏற்படுங்க. உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துனாங்களோ அவங்கெல்லாம் இப்போ அவங்க வாயாலேயே சொல்லுவாங்க, நீ எல்லாம் இந்த இடத்துக்கு வருவேன்னு நான் நினச்சே பார்க்கல, நீ வந்துட்ட, உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்ககிட்ட ஏதோ ஒன்று என்ன இருக்குது? நல்ல குணங்கள் இருக்குது, நல்ல செயல்பாடு இருக்குது, நல்ல மனசு இருக்குது. இதனால் நீங்கள் முன்னேறி வந்தீங்க. அதை கூட அவங்களால முழுசாக சொல்ல முடியாது பாருங்க. பொறாமை, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, உன்னோட குணத்துக்கு தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. ஏதோ ஒரு விதத்தில் நீ நல்லா இருக்காது எப்படின்னு தெரியலன்ற மாதிரி உங்களுக்கு அப்பையும் அவங்க அவங்களோட வைத்தெரிச்சலை உங்ககிட்ட காமிக்க வருவாங்க. கண்டுக்காதீங்க, போயிட்டே இருங்க, அவங்க அவங்களா இருந்துட்டு போட்டோன்ட்டு. சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்கிறதுனால செல்வ செழிப்பு ஏற்படுங்க. சொந்த உழைப்பு, உங்களோட உழைப்பு சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே ஏற்கனவே தொழில் தொடங்கி இருக்கிறவங்களா இருந்தாலும் இதில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல மாற்றம் வரும். மனசில் ஒரு தெம்பு கிடைக்கும். இவ்வளோ நாள் அப்படியே ஒரு கூனி குறுகி ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாரும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி கூனி குறுகி போய் தான் இருந்திருப்பாங்க. நமக்கு வாழ்க்கை மாறுமா இல்லை இப்படியே தான் போகுமா, நம்ம பிறந்ததே வேஸ்ட்டு, நம்ம கஷ்டப்படுறதுக்கே தான் பிறந்திருக்கோம் அப்படிலாம் கற்பனை பண்ணி வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வாங்க. நிறைய நல்லது உங்களுக்கு நடக்க போகுது, காத்து கொண்டு இருங்க. நிச்சயமாக சிறிது சிறிதாக நல்லது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை உணர ஆரம்பித்தாதான் நீங்கள் பழசை நீங்கள் மறக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் கூடிய விரைவில் உங்களோட நல்ல பலன்களை நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ பழசெல்லாம் விட்டுடுங்க, போனது போகட்டும். அதை திருப்பி யோசித்து கசந்துக்காதீங்க, நல்லா இருக்காது. கசப்பை எப்பயுமே திருப்பி பார்க்கவும் கூடாது, திருப்பி யோசிக்கக்கூடாது, டேஸ்ட் பண்ணவும் கூடாது. அதனால் கசப்பை விட்டுடுங்க. இனி வரக்கூடிய சுவையான இனிப்பையும் நல்ல டேஸ்டானதையும் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, பார்த்துக்கலாம், வாழ்க்கை மாறிடும். அதிகப்படியான கடன் சுமையில் இருந்தீங்க இல்லையா, தேவையில்லாத கடன். ஏன் கடன் வாங்கினீங்கன்னு இப்போ வரைக்கும் உங்களுக்கே தெரியாது. எதுக்காக வாங்கணும், எதனால் வாங்கணும், என்ன இதில் பிரயோஜனம், அதை சாப்பிட்ருந்தா கூட பரவாயில்லையே, நான் இந்த கடனெல்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தா கூட பரவாயில்லையே, யூஸ் பண்ணியிருந்தா பரவாயில்லையே, நான் எதுக்கு வாங்கினேன்னு தெரியல, என் கையை விட்டு போயிடுச்சேன்னு புலம்புறீங்க. நிச்சயமாக அப்படி தான் நடந்திருக்கும். கொஞ்சம் அறியாமை தான், வேற என்ன, சரியாக போயிடும். ஆனால் இனிமேல் புத்திசாலித்தனமாக நடந்துக்கோங்க. கடன்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். நிரந்தரமாக கடனை வாங்காத அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. கடன் வாங்கி ஜெயிச்சிடலான்ற எண்ணத்திலிருந்து முதல்ல வெளியே வாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கும், எதையாவது பண்ணி நம்ம ஜெயிச்சிருவோம், கடன் வாங்கி போட்டாலும் பரவாயில்ல, நம்ம ஜெயிச்சுட்டு கடனை அடைச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வந்துடுறீங்க. இது நம்பிக்கையே கிடையாதுங்க, அவ நம்பிக்கை தான் சொல்லப்போனால். தேவையில்லாத வம்பு இது. கடன் வாங்கி நீங்கள் பொருளாதாரம் ஏற்படுத்தி அதிலிருந்து நீங்கள் வியாபாரம் பார்த்து நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு உங்களையும் பார்த்துக்குவீங்கன்றது எவ்வளோ பெரிய நம்பிக்கை பாருங்கள் உங்களுக்கு. இந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கவே கூடாது. எந்த காலத்துலேயும் கடன் வாங்கி நம்ம வாழ முடியாதுங்க. அதனால் கடனை இதுக்கு மேலே வாங்கணுன்ற எண்ணத்துக்கே வராதிங்க. இருக்கிற கடனை முடிஞ்ச அளவுக்கு வேகமாக குறைக்கிறதுக்கு பாருங்கள். கூடிய விரைவில் மொத்தமாக அடைச்சிருங்க. அடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரனுங்க. சந்திரன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. ரொம்ப நல்லது செய்ய போகிறார். சந்திரன் நல்லா இருந்தாலே மனசில் இருந்த குழப்பங்கள் தெளிவு கிடைக்கும். இவ்வளோ நாளாக யார் யாரெல்லாம் குழப்பி வச்சாங்களோ, இல்லை நீங்களே குழம்பிக்கிட்டீங்களோ, இல்லை பிரச்சனை உங்களை குழப்பி விட்டுச்சான்னு தெரியல, எந்த குழப்பமாக இருந்தாலும் ஒரு தெளிவு கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை இதற்கு மேலே நமக்கான வாழ்க்கை அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என் வாழ்க்கை இனிமேல் எனக்காக வாழ போகிறேன், நானும் கொஞ்சம் வாழ்ந்து பார்ப்போம், எல்லாருக்காக வாழ்ந்த வரைக்கும் போதும் அப்படின்ற எண்ணத்துக்கு உங்களுக்கு வரும். அப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். எப்படி வாழணும், எதை மாதிரி வாழணும், எவ்வளோ மரியாதையாக வாழணுன்ற எண்ணத்தை இந்த சந்திர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வருங்காலங்கள் சிறப்பான காலங்களுங்க. உங்களுக்கான ஒரு உரிய மரியாதை எங்கே ஒரு நாளைக்கு பெரிய வெற்றி கிடைக்குமோ அதற்கான அஸ்திவாரம் தான் இது. இந்த அஸ்திவாரத்தை நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்க, நல்லா சூப்பராக வந்துடுவீங்க. கவலையாக பட வேணாம். செவ்வாய் கொஞ்சம் பகையாக இருக்காருங்க. இதனால் பெரிய பிரச்சனை ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. செவ்வாய் சரியில்லைன்னா என்ன, நீங்கள் இடம் இடம் விற்க போகிறீங்க வாங்க போகிறீங்கன்னா மட்டும் யோசிச்சுக்கோங்க. மிச்சப்படி ஒரு பெரிய பிரச்சனை வராது. அதே போல் ரத்த சொந்த உறவுகள் இருக்காங்க இல்லைங்களா, பங்காளிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க ஏதாவது சும்மா உங்ககிட்ட வம்பு இழுக்க வருவாங்க. அதையும் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற விதத்தில் ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆகாது. பங்காளி பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் அதிகமாக அவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்காதீங்க, அந்த இடத்துல இருக்காதீங்க. நழுவி போயிட்டாலே போதுங்க, பிரச்சனை போயிடும். அதனால் உங்களுக்கு வந்து செவ்வாயால் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்கள் கையாளும் விதத்தில் இருக்குது. எப்படி கையாண்டா இந்த பிரச்சனையே வராமல் இருக்கணும். பங்காளிங்க வராங்க, இல்லை அண்ணன் தம்பிங்க வராங்க, இல்லை சித்தப்பா சி சித்திங்கெல்லாம் வராங்கன்னா உஷாராக இருந்துக்கோங்க. வந்தாங்களா வாங்க, சாப்பிட்டீங்களா சாப்பிடுங்க, கிளம்புறதா இருந்தால் கிளம்புங்க. அதோடு நிறுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. வீண் விவாதங்களை தவிர்த்து விட்டால் பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து உங்களுக்கு நட்பாக இருக்காருங்க. புதனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது. எவ்வளோ சப்போர்ட் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குதுங்க. இந்த வாட்டி தனுசு ராசிக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை செதுக்கியிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் சிற்பமாக ஜொலிக்க போகிறீங்க. தங்க சிலை போல் ஜொலிக்கிற அளவுக்கு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. புதன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார், புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். தெளிவில்லாதனால தானே நிறைய இடத்துல பொருளாதார விரை ஏற்பட்டுச்சு. தேவையில்லாதவங்களுக்கெல்லாம் பணத்தை எடுத்து கொடுத்தது. யாரோ பட்ட கடனுக்கு யாரோ வாங்கின வட்டிக்கெல்லாம் நீங்கள் வட்டி கொடுத்துருப்பீங்க, எதுக்குன்னே தெரியாது. இப்போ வரைக்கும் யோசிச்சு பார்ப்பீங்க, இது எப்படி முட்டாள் கூட இந்த வேலையை செய்ய மாட்டானே, நான் எப்படி செஞ்சேன் அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனால் அதுக்கு வந்து தெளிவில்லாத காரணம், புத்திசாலித்தனம் இல்லாத காரணம். இப்போ தன்னால் உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனம் வந்துடும். உங்களுக்கானது என்ன, உங்கள் வேலை என்ன, நீங்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாலே நிறைய மாற்றம் ஏற்படும். அதனால் தைரியமாக சொல்கிறேங்க, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்கு அம்சமான காலம். கடந்து வந்த பாதையை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காதீங்க. ஆனால் அகலக்காலம் மட்டும் வச்சிடாதீங்க. நினச்சி பார்க்காதீங்கன்னா அப்படியே சுத்தமாக நினச்சி பார்க்காம இருக்கிறது இல்லை, அதையும் நினைக்கணும். எதாலெல்லாம் கஷ்டம் வந்துச்சுன்னு மட்டும்தான் நினைக்கணும். கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. எப்படி பிரச்சனை வந்துச்சு, யாரால பிரச்சனை வந்துச்சு, அவ்வளோதான். அந்த ரெண்டு லைனை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி நான் அப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி கஷ்டப்பட்டேன், அங்கே விழுந்தேன், அந்த இடத்துக்கு போனேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன், இந்த இடத்துக்கு போனேன், இங்கே அசிங்கப்பட்டேன், இந்த கோவிலுக்கு போனேன், இங்கே நடந்தேன் போனேன், அந்த கதையே பேசாதீங்க. பழைய பஞ்சாங்கத்தை பாடவே பாடாதீங்க. எதால பிரச்சனை, யாரால பிரச்சனை, அவ்வளோதான். அதை முடிச்சுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயம். இல்லைன்னா திருப்பி திருப்பி கஷ்டத்துலேயே இருக்க மாதிரி இருக்கும். எவ்வளோதான் நல்லது நடந்தாலும் நீங்கள் பழசை நினச்சிட்டு இருக்கும் பொழுது அது கசப்பாகவே தான் இருக்கும், இனிப்பாக தெரியாது. புதன் பகவான் நல்லா இருக்கிறதுனால தெளிவு, அறிவுபூர்வமாக சிந்திப்பீங்க. செயல்பாடு சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும் பொழுது வெற்றி உங்களை நோக்கி வருதுன்னு அர்த்தங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்குங்க. இதுவும் அம்சம் தாங்க. பொருளாதாரம் எவ்வளோ இழந்திருக்கீங்களோ அதே அளவுக்கு அதை விட ஒரு பங்கு மேலு தாங்க உங்களுக்கு கிடைக்கும். காலம் உங்களுக்கு பதில் சொல்லுங்க. சிறிது சிறிதாக மாற்றம் ஏற்படுதுங்க. வருங்காலங்கள் எல்லாம் உங்களுக்கு தங்க தாம்பால போட்டு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. உங்களை வரவேற்குது. சிவப்பு கம்பளம் விரித்து வா, நீ வா, பட்டது போதும், நீ படாத பாடுபட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு காலம் உங்களை கூப்பிடுது. வா, இதில் நடந்து வா, நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. தைரியமா இருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு பலமா இருக்கிறதுனால பொருளாதாரம் எங்க இருந்தவனாலும் கிடைக்குங்க.
நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு வரப்போகுது. நிதானமாக மட்டும் செயல்படுங்க, சுதாரிச்சுக்கோங்க. சூழ்ச்சி வலையில மட்டும் சிக்காமல் பார்த்துக்கோங்க. சூழ்ச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே எகரடிச்சிட்டு போனவங்களாம் திருப்பி வருவாங்க பல்ல இழிச்சுக்கிட்டு. ஜாக்கிரதையாக இருங்க. அவங்களோட சிரிப்பு உங்களோட பாதகமாக ஆயிடக்கூடாது, உங்களுக்கு அழுகையாக மாறிடக்கூடாது. அதனால் ஓரளவுக்கு யோசித்து பழகுங்க. நிச்சயமாக முடிந்த வரை கொஞ்சம் எடையை வச்சு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து சனி பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. அம்சமாக இருக்கிறீங்க போங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வர்றதுனால இதுவரை இருந்து வந்த உடலில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். மனசு தெளிவு கிடைக்கும், முகத்தில் ஒரு சந்தோஷம் வரும், ஆயுள் அதிகரிக்கும், தெம்பாயிடுவீங்க, பலமாயிடுவீங்க, தியா திடகாத்திரமாக இருப்பீங்க. ஏதோ வந்து ரொம்ப வயசான மாதிரிலாம் ஆயிட்டீங்க. சின்ன வயசு ஆட்களே இந்த கவலையாலேயே நிறைய ஏஜ்டாக தெரிவிங்க. முடி நரைச்சி போயிருக்கும். முப்பது வயசுலேயே முடி ஃபுல்லாக வெள்ளையாயிருக்கும். கவலை கவலையாலேயே நிறைய பேர் அல்சர் வந்திருக்கும். நிறைய மன உளைச்சலாக இருந்திருப்பீங்க. உங்களை உங்களால் கவனிச்சிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். நல்ல உணவு சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நல்லா தூங்கி இருக்க மாட்டீங்க. இப்போ எல்லாத்துக்கும் சரியாயிடுச்சுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து உங்களை தேஜஸாக்க போகிறார், உங்களை வந்து அழகாக்க போகிறார், சிறப்பாக்க போகிறார், பேர் புகழ் அள்ளி கொடுக்க போகிறார். அவர் என்னத்தெல்லாம் கஷ்டப்படுத்த உங்களை வச்சாரோ அதையெல்லாம் திருப்பி கொடுத்து சந்தோஷமாக ஆக்க போகிறார். தைரியமாக இருங்க, சந்தோஷம் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. அதுக்கடுத்து ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தராரு, தைரியம் கொடுக்குறார். சனி, ராகு, குரு பகவான், சூரியன் இவங்க எல்லாம் நல்ல இடத்துல இருந்தாலே எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ராஜ யோகத்தை அடைய போறாருன்னு அர்த்தங்க. அதனால ராகு கேதுவும் சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க, மனசுல ஒரு தைரியம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவால மன தைரியத்தை விட கேதுவால பகைவர்கள் உங்களை விட்டு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகை அதிகமாக உருவாகாது. அப்படியே உருவாகினாலும் அது அப்படியே சாதாரணமாக போயிடும். அதனால கேதுவாலையும் இனிமேல் உங்களுக்கு சப்போர்ட்டு. அப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. இதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக்கணுன்ட்டு இறைவன் அருளால் நான் வேண்டுறேங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.